الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وله الكبرياء في السماوات والأرض وهو العزيز الحكيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுபஹுடைய தொழுகை ஜமாத்துடன் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். காலம் முழுவதும் அவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. சூரா ஜாசியா நாற்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கடைசி ரெண்டு வசனங்களில் தன்னை பற்றி அழகாக சொல்கின்றான். ஃபலில்லாஹில் ஹம்து, ஆகவே எல்லா புகழும் அல்லாஹுக்கே உண்டாகட்டும். அவன் ரப்பி சமாவாதி, வானங்களின் வானங்களுடைய அதிபதி, வ ரப்பில் அர்லி, மேலும் பூமியினுடைய அதிபதியாக இருக்கிறான். ரப்பில் ஆலமீன், உலகத்தார்கள் அனைவருடைய அதிபதியாக இரட்சகனாக இருக்கின்றான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். வலகுல் கிப்ரியாவு ஃபி சமாவாதி வல் அர்ல், மேலும் அவனுக்கே பெருமைகள் அனைத்தும் உண்டாகட்டும். அவன் வானங்களில் உள்ளவன், பூமியின் அவனுக்குத்தான் சொந்தம். அத்தகைய வானங்களுக்கும் பூமிக்கும் சொந்தமான அந்த அல்லாஹுக்கு அனைத்து பெருமைகளும். வஹுவல் அஸீதுல் ஹக்கீம், அவன்தான் மிகைத்தவன், யாவற்றையும் மிகைத்தவன், எல்லா ஞானங்களும் பெற்றவன். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அல்லாஹுக்கு இரண்டு ஆடைகள் இருக்கிறது. ஒரு ஆடை தற்பெருமை, இன்னொரு ஆடை தற்புகழ்ச்சி. இந்த இரண்டு ஆடைகளில் மனிதர்கள் யாரும் அதில் பங்கு வைக்கக்கூடாது. அப்படி பங்கு வைத்தால் அவர்கள் சொர்க்கத்தினுடைய வாடை கூட கிடைக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள்.
அவனுக்கு தான் எல்லா புகழும், அவனுக்கு தான் எல்லா பெருமைகளும். அந்த அடிப்படையில் உலகத்தில் அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்தை தன்னுடைய ஹலீஃபாவாக, பிரதிநிதியாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த பிரதிநிதியாக படைக்கப்பட்ட மனித சமுதாயத்துக்கு அவனைத்தான் அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களே சிறந்தவர்களாகவும் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். ஆக அப்படிப்பட்ட படைப்புகளில் அல்லாஹ் தஆலா சிலரை விட சிலரை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கின்றான். சிலருக்கு அறிவை அதிகப்படுத்தி கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு சிலரை விட அதிகமாக செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், செல்வாக்கை கொடுத்திருக்கின்றான், பதவியை கொடுத்திருக்கின்றான். ஆக உலகத்தில் எண்ணிலடங்காத சிறப்புகளை ஒருவர் மற்றவரை விட சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். ஆக அந்த சிறப்பையும் அந்தஸ்தையும் கொடுத்தவன் அல்லாஹாக இருக்கிறான். அந்த அல்லாஹ் தான் எல்லா புகழும். அந்த கொடுக்கப்பட்ட விஷயத்தின் மீது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுமே தவிர மாறாக அந்த மனிதன் அதை வைத்து கொண்டு அவன் தம்பட்டம் அடிக்கக்கூடாது, பெருமை அடிக்கக்கூடாது, அகம்பாவம் கொள்ளக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது. இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா பல விஷயங்களில் பல வசனங்கள் அல்லாஹ் சொல்லினான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, பூமியில் பெருமை கொண்டு நடக்க வேண்டாம். இன்னகல் அன் தஹ்லிக தஹ்லிக்கல் அர்த வலன் தப்லுகல் ஜிபால தூலா, பூமியில் நீ பெருமையாக நடக்க வேண்டாம், ஏனெனில் நிச்சயமாக நீர் பூமியை பிளந்து விடவும் முடியாது, அதே மாதிரி மலையின் உச்சி அளவுக்கு உயர்ந்து விடவும் முடியாது. ஆகையினால் பெருமை கொண்டு நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லினான். குல்லுதாலிக்க கான செய்யோஹு இன்த ரப்பிக மக்ரூஹா, இவை அனைத்தும் தீமைகள், இறைவனிடத்தில் வெறுக்கப்பட்ட வெறுக்கப்பட்டவைகளாக இருக்கிறது. குல்லுதாலிக்க இவைகள் அனைத்துமே கான செய்யோஹு தீமையாக இருக்கிறது, இன்த ரப்பிக மக்ரூஹா, உம்முடைய ரப்பிடத்தில் அது வெறுக்கப்பட்ட நிலையில் அது தீமையாக இருக்கிறது. ஆக பெருமை அடிக்கக்கூடாது என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்றான். குர்ஆன் ஷரீஃபில் அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய வசனங்கள், அதாவது திரு அவனுடைய பெயர்களில் பத்தாவது பெயராக அஸ்மாவுல் ஹுஸ்னா அல் முத்தகப்பிரு, பெருமைக்குரியவன், பெருமை அடிப்பவன் என்பது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் சொந்தமானது. அதே மாதிரி கபீர் என்று முப்பத்தி ஏழாவது அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய பெயர்களை கபீர்னு வருது, பெரியவன் என்று. அதே மாதிரி அக்பர் வலதிக்ருல்லாஹி அக்பர் என்ற குர்ஆன்ல சொல், அல்லாஹ்வுடைய திக்ரு தான் மிகப்பெரிய பெரிய விஷயம் என்பதாக. ஆனால் அல்லாஹ் அக்பர்னு எந்த இடத்துலையும் கிடையாது. அல்லாஹ்ங்கிறது வருது, அக்பர்னு வருது, தனித்தனியாக வருது. கபீர்னு வருது, தக்பீர்னு வருது. கபீருஹு தக்பீரா, அவனை பெருமைப்படுத்தும் விதமாக பெருமைப்படுத்துங்கள் என்று வருது. ரப்பக ஃபகப்பீர், சூரா முத்தஸீர்ல உமது ரப்பை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள் என்று வருது. ஆனால் அல்லாஹ் அக்பர்ங்கிறது எந்த இடத்துல வரல. ஆனால் அதே நேரத்தில் இந்த இரண்டும் சேர்ந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான முறையில் வருகின்றது. அல்லாஹ் அக்பருங்கிறது தான் உலகத்திலே அதிகமாக புழங்கக்கூடிய, அன்றாடம் புழங்கக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை தான். பூமி முழுவதும் ஒரு உருண்டை, அந்த உருண்டையில ஒவ்வொரு நிமிஷமும் தொழுகையினுடைய நேரங்கள் முன்பின்னாக எல்லாத்துக்கும் இருக்குது. தொழுகைக்காக பாங்கு சொல்லப்படுது, இகாமத்து சொல்லப்படுது. அந்த பாங்கலை ஆறு தடவை அல்லாஹ் அக்பர் முதல்ல நாலு தடவை சொல்கிறோம், அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ் முன்னாடி ரெண்டு தடவை சொல்கிறோம், ஆறு தடவை. இகாமத்தில் ஆறு தடவை சொல்லப்படுது. இப்படியாக பூமி முழுவதும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அந்த பாங்கின் மூலம் மட்டும் இடைவிடாமல் பாங்கு சொல்லப்பட்டு கொண்டு அல்லாஹ்வுடைய தக்பீர் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி குழந்தை பிறந்த உடனே வலது காலில் பாங்கு சொல்லி இடது காலில் இகாமத்து சொல்லணும்னு வருது. இந்த அல்லாஹ் அக்பர்ங்கிற வார்த்தை பாங்கில் வந்து ஒவ்வொரு நாளும் முப்பது தடவை சொல்லப்படுது, இகாமத்தில் முப்பது தடவை சொல்லப்படுது. அதே மாதிரி குழந்தை பிறந்தது அந்த இகாமத்திலையும் பாங்களையும் பன்னெண்டு தடவை அல்லாஹ் அக்பர் வருது, அது சொல்கிறோம். பிறகு தொழுகையில் ஒவ்வொரு ஒரு நாளைக்கு பதினேழு ரக்காயத்து குறைஞ்சது பதினேழு ரக்காயத்து ஃபர்து. அந்த ஃபர்து தொழுகையில் தொண்ணூற்றி ரெண்டு தடவை அல்லாஹ் அக்பர்ங்கிறது வந்துடுது. குரான் குரான் ஷரீஃப் ஆரம்பத்திலிருந்து ஓதி வர்றோம். வல்லுஹா சூரா வந்து ஆனா இன்னும் குல்லாது கரமினா சூரா வரைக்கும் ஒவ்வொரு சூறாவுடைய ஆரம்பத்திலையும் தக்பீர் ஓதுவது சுன்னத்தாக இருக்குது. அங்கேயும் தக்பீர் சொல்கிறோம். அல்லாஹ் பெருநாளுக்கு உண்டான தக்பீர் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர் வலில்லாஹில் ஹம்த் சொல்கிறோம். ஈதுல் ஃபித்ருடைய அந்த பிறை பார்த்ததிலிருந்து ஈது பெருநாளுடைய தொழுகை தொழுகின்ற வரைக்கும் அதிகமாக தக்பீர் சொல்லப்படுகிறது. உலகத்தில் இந்த அல்லாங்கிற வார்த்தை எந்த அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கிறது ஒரு குறிப்பு. அதே மாதிரி ஈது ச சலாத்து ஈதுல் ஃபித்ரில் வந்து அதிகப்படியான ஆறு தக்பீர்கள் சொல்கின்றோம். அரஃபாவுடைய நாள் துல்ஹஜ் பிறை, அரஃபாவுடைய நாள் சுபூல இருந்து பிறை பதிமூணு அசர் வரைக்கும் இருபத்தி மூணு வக்துக்கு பிறகு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மூணு தடவை தக்பீர் சொல்றோம். இதே மாதிரி ஆடு மாடு கோழி இவைகளை அறுக்கும் போது பக்கதாலிக சஹர்னா லக்கும் லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் வ பஷ்ஷிரில் முஹ்சின், சூரா ஹஜ்ஜில் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு நாம் ஆடு மாடுகளை வசப்படுத்தி கொடுத்துருக்கிறோம், எதற்காக வேண்டி? அல்லாஹ்வுடைய பேர் சொல்றதுக்காக வேண்டி. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி தஸ்பீஹ் ஃபாத்திமா ஓதிட்டு படுக்கணும். சுப்ஹானல்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு தடவை, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை, இந்த மாதிரி தக்பீர் சொல்கிறோம். இந்த மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றேன்னா, ரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய ரப்பை நீங்கள் பெருமைப்படுத்துவீராக. ஃபகப்பிருஹு தக்பீரா, எப்பொழுதும் அவனை பெருமைப்படுத்தி கொண்டே இருப்பீர்களாக என்று ரப்புல் ஆலமீன் சொல்றான். இப்போ அன்னல்லாஹுவல் அலியுல் கபீர், சூரா லுக்மான்லையும் சூரா ஹஜ்ஜலையும் இந்த ரெண்டும் இந்த வார்த்தை ரெண்டு இடத்துல வருது. அல் அல் நிச்சயமாக அல்லாஹ் தான் அவன் உயர்ந்தவன் பெரியவன் என்பதாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக அல்லாஹ்வுடைய பேரை சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இருக்குதுன்னு சொன்னால் உலகத்துல அல்லாஹ் அக்பர் என்ற அந்த திருநாமம் தான் அதிகமாக யூஸ் பண்ணப்படுகின்றது. அதை நாம் அதிகமாக ஓத வேண்டும். எந்த இடத்துல நெருப்பு பிடித்து கொண்டதோ அந்த இடத்துல அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் அதிகமாக சொல்லுங்க, அந்த நெருப்பு அணைந்து கொண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆம்ஸ்ட்ராங் என்ன வந்து வான நிலாவில் அவர் போயிருக்கும் போது அங்கே எங்கே பார்த்தாலும் பாம்பு சத்தத்தை கேட்டுச்சான். அதை பார்த்துட்டு அவர் என்ன செய்கிறாரு, மலேசியாவில் இறங்கி இஸ்லாத்தை தழுகிறார் ஆம்ஸ்ட்ராங்கிறவர். இந்த மாதிரி இந்த வார்த்தை இருக்கிறதே கொஞ்சம் பூமிக்கு மேலே ஏறி நின்று பார்த்தீங்கன்னா ஆகாயத்தில் பாங்குடைய ஒளி பூமியில் சொல்லப்படுறது, அதனுடைய எதிரொலி மாஷா அல்லாஹ், அந்த அதனுடைய ஓசைகள் நமக்கு காதலுக்கு வந்து ஒலிக்கக்கூடியதாக இருக்குது. ஆக நாம் அதிகமாக அல்லாஹ்வை தக்பீர் சொல்வதற்கெல்லாம் நசீபாக்கி வைப்பானாக. சுப்ஹானல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திஹி ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل.